வாங்க மாமா. எங்க மாமா போறீங்க?
பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேம்மா.
ஒரு நிமிஷம் டீ சாப்பிட்டு போங்க மாமா.
ரொம்ப நேரமா அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன், போயிட்டு வந்து சாப்பிடுறேம்மா. யாரா நீ?
பாத்ரூம் அடைச்சிருக்குன்னு சொன்னாங்க, அதான் சுத்த பத்திட்டு போலான்னு வந்தேன்.
சரி சரி, சீக்கிரம் பாத்ரூமை கிளீன் பண்ணிட்டு மாடிக்கு வா, டேங்க கிளீன் பண்ணணும்.
எந்த டேங்க சொல்லிட்டு போறான்? அடி பாவி, உன்னை லவ் பண்ணதுக்கு பாத்ரூம் கழுவு விட்டியாடி. இது என்னது? வேலைக்காரி புடவை. வேலைக்காரி புடவை முதல் முதல்ல துவைச்சாலும் நானா தாண்டா இருப்பேன்.
இன்னும் என்னடா துவச்ச துணியை துவச்சுக்கிட்டு இருக்க? இன்னும் எவ்வளவு வேலை இருக்கு?
டேய் அக்னி சட்டி வாயா, வரண்டா, வாயில அடுப்பு கறி அள்ளி கொட்டுறேன்டா உனக்கு.
சில்பா குமார்.
என்னம்மா வேற என்ன வேலை இருக்கா? நாளைக்கு வந்து செய்யறேன். போடி, லவ்ன்ற பேர்ல கூட்டின்னு வந்து வீட்டுல ஒரு தாய் இல்லாத புள்ள எவ்வளவு வேலைடி வாங்குவேன். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன்டி, வலையில சிக்கன மீனும் காதல்ல விழுந்த ஆணும் வாழ்ந்த சரித்திரமே கிடையாது. எங்க ஏரியா பக்கவா எங்க ஆயாவன்ட்ட சொல்லி தொடப்ப கட்டில அடிக்கிறோம் உன்னை. மூஞ்ச பத்தி அவளுக்கு. பயப்படாத பயப்படாதப்பா, மனுஷன்தான், ஒர்க் அதிகம். ஐயோ
நல்ல வேலைக்காரன்டா.
உனக்கு தெரியுது, அவளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆமா, நான் தான் பஞ்சர் ஆனன்னு பார்த்தா என் வண்டியும் பஞ்சர் ஆயிடுச்சு. என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நானா சொதப்புன்னு தான் சொன்னா கேட்பானுங்களா அவனுங்க.
என்ன மாமா வேலைக்கு போயிட்டு வரியா?
என் ஆள் வீட்டுல ஆள் இல்லைன்னு கூப்பிட்டாடா, அதான் பெண்டு கேட்டிட்டா.
ஏய் மாமா, வால் வீட்லயுமாடா? யாழ் வீட்லயும் அம்மா இல்லைன்னு வர சொன்னா ஒரே வேலை, இடுப்பே விட்டு போச்சுன்னா பாத்துக்க.
கை நீட்டு. என்னோட அதிகமா வேலை செஞ்சிருப்பான் போல இருக்குது, கைரேகே காணும்.
மாமா, இது மாதிரி சமயத்துல என்ன விட்டு போற பத்தியா?
மாமா சத்தியமா சொல்றேன், அடுத்த முறை போகும்போது கண்டிப்பா உன்னை கூட்டு போறேன். நான் உக்காந்துக்கிறேன் மாமா, நீ வேலை செய்.
மாமா இருந்தாலும் எப்படி மாமா உன் முன்னாடி நான்?
ஏய் வேலை செய்தாண்டா ஆகணும். சரி கையெடு.